நாம் துணிவுடன் இருக்கிறோம். இவ்வுடலை விட்டகன்று ஆண்டவரோடு குடியிருக்கவே விரும்புகிறோம். எனவே நாம் இவ்வுடலில் குடியிருந்தாலும் அதிலிருந்து குடி பெயர்ந்தாலும் அவருக்கு உகந்தவராய் இருப்பதே நம் நோக்கம். ஏனெனில் நாம் அனைவருமே கிறிஸ்துவின் நடுவர் இருக்கை முன்பாக நின்றாக வேண்டும். அப்போது உடலோடு வாழ்ந்தபோது நாம் செய்த நன்மை தீமைக்கு கைமாறு பெற்றுக்கொள்ளுமாறு ஒவ்வொருவரின் செயல்களும் வெளிப்படும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
Alleluia, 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 Alleluia.
இறைவாக்கு வித்தாகும் கிறிஸ்துவே விதைப்பவர். அவரை கண்டடைகின்றவன் என்றென்றும் நிலைத்திருப்பான். அல்லேலூயா.
Alleluia, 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 Alleluia.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மாற்கு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 26 முதல் 34 முடிய உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது: இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம்.
நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாட்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன் பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார். ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகில் உள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவிற்கு பெரும் கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறை வார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகள் இன்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான பங்கு தந்தை அவர்களே, உதவி பங்கு தந்தை அவர்களே, அருமையான இறை மக்களே, உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட் திருவிழா நல் வாழ்த்துக்கள். சொல்லாமா வேண்டாமான்னு பார்த்தேன். Happy feast, happy feast. நல்லா இருக்கீங்களா எல்லாம்? நல்லா இருக்கீங்களா? டல்லா இருக்கீங்களா? இது கொஞ்சம் சவுண்ட் வை, என் குரல் கேட்காது. அன்பார்ந்தவர்களே, வருடம் வருடம் இந்த திருவிழா நமக்கு வந்துவிட்டு செல்கிறது. அப்படிதானே? மாசானா ஜூன் மாசானா அந்தோனியாருக்கு ஒரு திருவிழா எடுத்து தேர் எடுத்து கொண்டாடிடணும். அதோட அந்த நாள் முடிஞ்சிடும் இல்லையா? ஆமாம், வெரி குட், நல்லதுதான். திருவிழா கொண்டாடணுமா? கொண்டாடணுமா கொண்டாடக்கூடாதா? கொண்டாடணும். அப்பதான் நம்மளாம் திண்டாடுவோம். அப்படியா? நம்மளாம் திண்டாட்டம் இல்லாமல் இருக்கணும்னா திருவிழாக்களை எல்லாம் கொண்டாடணும். ஆமாம், வெரி குட், கொண்டாடணும். இன்னைக்கு மிக சிறப்பான ஒரு அருமையான நாள். இன்னைக்கு என்ன நாள் சிறப்பான நாள் சொல்லு பார்க்கலாம்.
Father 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 father. தந்தையர்கள் தினம் பாருங்க, இன்னைக்கு அருமையான நாள். அம்மா தினம்லாம் கொண்டாடுறோம், மகளிர் தினம்லாம் கொண்டாடுறோம். ஆண்களுக்குன்னு எந்த பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லை. அந்த காலத்துல இருந்தே, ஆதாம் காலத்துல இருந்தே நம்மெல்லாம் பின்தள்ளப்பட்டோம், அப்படிதானே ஆண்களே? அப்படிதானா? அப்புறம் என்ன சொல்றீங்க? இன்னைக்கு தந்தையர்கள் தினம். தந்தையர்கள் தின வாழ்த்துக்கள். அம்மாவும் அப்பாவும் ரொம்ப முக்கியம் குடும்பத்துல, இல்லைங்களா? அம்மா பாசம் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஏன்னா வெளியே தெரியும், வெளியே தெரியற அளவுக்கு காட்டுகின்ற பாசம் வந்து அம்மாவுடைய பாசம். வெளியே தெரியாம உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தன்னுடைய குழந்தைகளுக்காக, மனைவிக்காக தியாகம் செய்கின்ற ஒரு அருமையான குணம் யாரிடம் இருக்குது? தந்தையிடம். யாரிடம் இருக்குது? ஆமாங்க, அது அம்மா கூட தான் இருக்குன்னு இன்னொரு முறை வருது. தந்தையிடம் இருக்கு. தந்தையர்கள். எனவே இன்றைக்கு எல்லா தந்தையர்களுக்கும் நம்ம கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை சொல்றோம். Very good. தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். கடவுள் உங்கள் அத்தனை தந்தையர்களையும் ஆசீர்வதிப்பார். பங்கு சாமியார் உட்பட எல்லா தந்தையரையும். எல்லாருமே தந்தையர்கள் இல்லையா? நம்மளையும் தந்தையர் தான் சொல்ல, ஃபாதர் ஃபாதர் தானே கூப்பிடுறீங்க. ஆமாம், மதர்னு கூப்பிடுறீங்களா? வாய்ப்பே இல்லை. Father father. Okay, எல்லாருக்கும் வாழ்த்து. இங்கே நம்பிக்கையாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க? கை தூக்கு பார்க்கலாம். ஆறா, ஒருத்தர் கூட இல்லையா நம்பிக்கையாளர்கள்? நமக்கு என்ன வம்பு? நம்பிக்கையாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க? யாருமே கை தூக்கலையே. நம்பிக்கையாளர்கள் கை தூக்குங்கன்னு சொன்னேன், எல்லாம் அப்படியே தூக்குறான். அப்ப நமக்கே டவுட்டு, எனக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குதா இல்லையா? ஏதோ அப்பாவும் அம்மாவும் கோயிலுக்கு போனா அந்தோணியார் திருநாள் ஓடலாம் வீட்டுக்கு அப்படின்னு கோயிலுக்கு போகணும்னு துரத்தி விட்டாங்க, அதனால வந்தோம் அப்படின்னு உட்காந்துருக்கீங்களா? இல்லை, நீங்க எல்லாருமே நம்பிக்கையாளர்கள். கரெக்டா ஒத்துக்கிறீங்களா? நம்பிக்கையாளர்கள் யார் யாரு? பாரு, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வருது. ஒத்துக்கிறீங்களான்னு கேட்ட பிறகுதான் வருது. ஓகே, நம்பிக்கையாளர். நம்ம எல்லாருமே நம்பிக்கையாளர்கள் தான். ஆமாவா? ஆமா. ஏன் சொல்லுங்க? ஒரே ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க. வீட்டுல இருந்து புறப்படும் போது நீங்க என்ன சொல்லிட்டு போவீங்க? போயிட்டு போயிட்டு வரேன். என்ன நம்பிக்கையில சொல்றீங்க போயிட்டு வரேன்? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா போன பிறகு திருப்பி வருவேன்ட்டு? யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அப்புறம் தூங்கும்போது குட் நைட், நாளைக்கு பார்க்கலாம். என்னது நாளைக்கு பார்க்கலாம்? நாளைக்கு உங்களால பார்க்க முடியுமா? எந்த தைரியத்துல நீ நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்ற?
என்ன தைரியத்துல சொல்றீங்க? நம்ம எல்லாருமே சொல்றோம் இல்லைங்களா? எல்லாருமே விதிவிலக்கு இதெல்லாம் கிடையாது. தம்பி நாளைக்கு பார்க்கலாம். உங்க பங்கு சாமியார் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்மளை புக் பண்ணிட்டார். கரெக்டாக அன்னைக்கு வந்துரு, நான் இருப்பேனா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. பங்கு சாமியார் எப்போ புக் பண்றாரு? 2 வாரத்துக்கு முன்னாடியே அந்தோணியார் திருநாளுக்கு நீ வரணும். எந்த நம்பிக்கை? இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை. அப்ப நீங்க என்ன, எல்லாருமே, நம்ம எல்லாருமே யாரு? நம்பிக்கையாளர்கள். அப்புறம் எதுக்கு கோயிலுக்கு வந்தீங்க? அடுத்த கேள்வி. இந்த சாமியாரை கூப்பிடாதுன்னு கேட்டா எங்க பங்கு சாமியார் கேட்கவே மாட்டேங்கிறார். கேள்வியா கேட்டு தொலைச்சிங்க. அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் நம்பிக்கையாளர்கள். உனக்கும் நம்பிக்கை இருக்கு, எனக்கும் நம்பிக்கை இருக்கு. எல்லாம் இந்த நம்பிக்கையினால் தான் கடவுள் நம்மை இந்த உலகத்திலே விட்டு வைத்திருக்கிறார், வாழ வைக்கின்றார். ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த நம்பிக்கையிலே. ஆனால் அந்த நம்பிக்கையை எப்படி நாம் வெளிப்படுத்துகிறோம் என்பதுதான் இன்றைய திருவிழாவுடைய மைய கருத்து. இந்த அந்தோணியார் வழியாக, இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் சிந்திக்க இருக்க வேண்டும். இந்த கடவுள் இன்று நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். பாருங்களேன், இந்த 3 வாசகமும் இன்று வாசிக்கப்பட்ட அந்த வாசகங்களும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. எந்த நம்பிக்கையிலே மரம் வளர்கிறது? மரத்தை பாருங்கள். எசேக்கியேலுக்கு எழுதிய புத்தகத்திலே முதல் வாசகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம் சொல்லுகிறது, கடவுள் விரும்புகிறார். கடவுள் நினைத்து சொல்றார், நான் மேல உச்சிக்கு போய் அங்கிருந்து ஒரு கொம்பை பிடுங்கி வந்து நடுவேன். நடுகிறார். அது தானாக முளைக்கும், தலைக்கும். பாருங்களேன், நம்பிக்கை பாருங்களேன். அதே தான் நற்செய்தி பாருங்க. நற்செய்தியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த 2 ஊமைகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன ஊமை? என்ன ஊமை? கடுகு, அது மட்டும் தான் தெரியுதா? அதுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்குது. ஒரு விதை தானா உனக்கு என்ன தெரியாது. கடவுள் நம்மை எல்லாம் அன்போடு, அக்கறையோடு, பொறுமையோடு நம்மை பாதுகாத்தார் என்பதற்கு இந்த இறை வார்த்தை நமக்கு உதாரணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நண்பு பிள்ளைகளே, கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுள் நம்மோடு இருந்து செயல்படுகிறார். நம் கண்களுக்கு தெரியாத வகையிலே கடவுள் நமக்கு அற்புதங்களை அதிசயங்களையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் இன்றைய இறை வார்த்தை சொல்லுகிறது. பாருங்களேன், உனக்கும் எனக்கும் தெரியாது. கண்ணுக்கு புலப்படுகின்ற வகையிலே ஏதாவது ஒரு அற்புதம் நடந்தால்தான் கடவுள் இருக்கிறார் என்பதை நான் உணர்வேன் என்று சொன்னால், நிச்சயமாக கடவுள் இன்றைய நற்செய்தியிலே சொல்ற பாருங்களேன், கடைசி காலத்துல எல்லாருமே கடவுள் முன்பாக நிறுத்தப்படுவோம். நீ செய்கின்ற நன்மை தீமை அத்தனைக்கும் நாம் கடவுளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும், கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ வேண்டும் என்ற ஒரு அழைப்பை இந்த இறை வார்த்தை சொல்கிறது. அதைதான் இந்த இரண்டாம் வாசகத்துல கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட அந்த திருமுகத்துல பவுலடியார் அழகா சொல்றார். நீயும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்பது அல்ல, மாறாக நான் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையால் மட்டுமே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதை இந்த உலகம் அறிந்து கொண்டிருக்கிறது என்பதை உறக்கமாக அழகாக சொல்லுகிறார். இந்த இறை வார்த்தைக்கும் அந்தோனியாருக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இருக்கிறது. இந்த வார்த்தைகளை எல்லாம் வாழ்வாக்கியவர் அந்தோனியார். அந்தோனியாரை பற்றி நிறைய சொல்லலாம். கோடி அற்புதர், அதிகமான புதுமைகளை செய்கின்றவர், இப்படி எல்லாம் சொல்லலாம். அழியாத நாக்கு கொண்டவர், இறைவார்த்தை புனிதர், இல்லையா?
பார்த்தீங்கன்னா மேட்டூர் தேர், சரி மேட்டூரில் அந்தோனியார் தேர்.
காணாமல் போனதை கண்டுபிடிச்சு கொடுக்கிறவர். அவர் போலீஸ் வேலை நிறைய நல்லா பார்ப்பாரு.
நாங்கள் வந்திருக்கிறோம்.
காணாமல் போனதெல்லாம் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு கொடுப்பார்.
நான் பேசுகிற வாய்ஸ் கேட்குதா என்னன்னு தெரியல.
காணாமல் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்க, இங்க வந்து கும்பிட்டுக்கோங்க. அந்த பக்கம் அந்தோனியார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க, நிச்சயமா அவரு அப்ப கம்ப்ளைண்ட் எடுத்துக்குவார் இல்லையா?
தயவுசெய்து வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கொடுங்க.
அப்படிதானே? காணாமல் போனதை கண்டுபிடித்து கொடுப்பவர்.
தேருக்கு வந்து
இதுக்கெல்லாம் ஒரு பின்னணி இருக்குது. அதெல்லாம் சொல்லிட்டே போனோம்னா விடிய விடிய நம்ம பேசிட்டே இருக்கணும் சரிங்களா? அந்தோனியாரை பற்றி பேச ஆரம்பித்தால், இறை வார்த்தையை பற்றி பேச ஆரம்பித்தோம் என்று சொன்னால் அதற்கு முடிவே இருக்கா.
தேருக்கு செட் பண்ணிக்கிறாங்க இந்த டிராக்டரில்.
ஆனால் நான் சிந்திச்சேன், ஆமா, அந்தோனியாரை பற்றி நிறைய பேர் நிறைய சொல்லியிருப்பாங்க, கொடியேற்றத்தன்னைக்கு ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க, பிஷப்பெல்லாம் வந்து சொல்றேன்னு சொல்லிட்டாரு, நம்ம போய் என்னத்த போய் சொல்ல போறோம் அப்படின்னு யோசிக்கின்ற போது எனக்குள் பட்ட சிறிய சிந்தனை, எனக்குள் பட்ட ஒரு அருமையான கருத்து, அது உங்களுக்கும் வாழ்வளிக்கும் என்று சொன்னால் உங்கள் இல்லங்களுக்கு எடுத்துச் செல்லுங்கள். பார்த்தேன், யோசித்த நைட்டெல்லாம் யோசிக்கும் போது எப்படா இந்த அந்தோனியாருக்கு மட்டும் உலகம் முழுசும் இவ்வளோ பெரிய புகழ், இவ்வளோ பெரிய அன்னை மரியாளுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கின்ற அருமையான புனிதர் யார் என்று சொன்னால் இந்த யாரு? அந்தோனியார் தான். கூட்டம் எங்க போனாலும் அந்தோனியார் இல்லாத ஊரே கிடையாது. அந்தோனியார் ஆலயம் இல்லாத ஊரே இடங்களே கிடையாது. எல்லா இடத்துலையும் அந்தோனியார். எங்கெல்லாம் அந்தோனியாருடைய ஆலயமோ அல்லது சிற்றாலயமோ இருக்கிறதோ அங்கெல்லாம் அலை கடலென மக்கள் வெள்ளம் போறாங்க, கூட்டம் கூட்டமா போறாங்க. என்னதான் சொல்றாங்க, உப்பை வாங்கி கொட்டுறாங்க, மாலையை வாங்கி வைக்கிறாங்க, மெழுகுவர்த்தி வாங்கி வைக்கிறாங்க. என்னதான் இந்த ஆள் அப்படியெல்லாம் அருமையா செஞ்சார்.
நண்பர்களே, வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க.
36 ஆண்டுகள் தான் வாழ்ந்தார் சரிங்களா? 11வது 12வது நூற்றாண்டின் இறுதி காலத்திலே வாழ்ந்த ஒரு அருமையான புனிதர்.
என்ன வரீங்க, பார்க்குறீங்க, போகிறீங்க.
1195 பிறந்தாரு, 1231 செத்து போயிட்டார். மொத்தமா எத்தனை வருஷம்? 36 வருடம் தான் இந்த மனிதர் வாழ்ந்திருக்கிறார் என்றால் இன்றும் முக்காலமும் இவருடைய பெயரும் புகழும் விளங்கிக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னார். என்னடா இப்படி அருமையா செஞ்சுட்டாரு, இவரும் தாய் வயிற்றுல தானே பிறந்தாரு, இவருக்கும் என்னை மாதிரி அப்பா இருந்திருக்கிறாங்களே, அம்மா இருந்திருக்காங்களே, அப்ப இவர் மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய அதிசயங்களை செய்ய முடியுது? வாழுகின்ற காலத்திலே புனிதராக வாழ்ந்தவர். சொல்றீங்களா இல்லையா? ஆமா இல்ல? வாழுகின்ற காலத்திலே புனிதர் பட்டம் கொடுக்கிறதுங்கிறது திரு அவையில மிகப்பெரிய கடினமான ஒரு காரியம்தான். ஈஸியெல்லாம் புனிதர் பட்டம் கொடுத்துடவே மாட்டாங்க சரிங்களா? அவங்க இறந்த பிறகு வாழ் காலத்துல நல்லவங்களா இருக்கணும், வாழ்ந்த பிறகு அவங்க அவங்களுடைய மன்றாட்டினால, அவங்களுடைய பரிந்துரையால் புதுமைகள் நடக்கணும்.
இந்த அது
அப்படியெல்லாம் நடந்து அதை உறுதிப்படுத்தணும்.
Fr. Jocob வந்து பேசிட்டு இருக்காரு.
அப்புறம்தான் புனிதராக இந்த திரு அவையிலே அறிவிக்கப்படுவார்கள். பாருங்களேன், இவ்வளோ பெரிய ப்ராசஸ். இறந்து 4 வருடங்களுக்கு புனிதரானவங்களா இருக்கிறாங்க, இறந்து 40 நாள்ல புனிதரானவங்க இருக்கிறாங்க, இறந்த உடனே புனிதர்களாக அறிவிக்கப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். நிறைய புனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த அந்தோணியாருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது வாழுகின்ற காலத்திலேயே புனிதராக வாழ்ந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கையில் சிறந்த ஒரு மனிதர். அவ்வளவுதான். கடவுள் என்னோடு இருக்கிறார், நான் கடவுளோடு இருக்கிறேன், அதுதான் இவருடைய மகத்துவம். இதுதான் எனக்குப்பட்டது. அவருடைய வாழ்க்கையை படிக்கின்ற போதும் சரி, அவர் செய்த புதுமைகளை வாசிக்கின்ற போதும் சரி, அதை வாழ்வாக்க பார்க்கின்ற போதும் சரி, இந்த ஒரு மனிதன் சாதாரண மனிதன் அல்ல. வாழுகின்ற போதே இறைவனோடு இணைந்த ஒரு வாழ்க்கை, இறைவனோடு ஒன்றித்த ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு வாழ்க்கை முறைதான் இந்த புனிதரை மனிதனாக வாழுகின்ற போதே புனிதனாக மாற்றியது. இறைவார்த்தையின் மேல் அவர் கொண்ட தாகம் ஒரு பக்கம் இருக்கலாம். அடுத்தது முக்கியமாக இவருக்கு எங்கிருந்து இந்த வல்லமை வந்தது என்று சிந்திக்கின்ற போது நற்கருணை ஆண்டவரிடம் இவர் கொண்டிருந்த அந்த உண்மையான அசைக்க முடியாத நம்பிக்கை, அதுதாங்க இவருடைய வாழ்க்கையில இவரை இந்த அளவிற்கு உலகம் முழுவதும் போற்றுவதற்கு காரணமாக இருந்தது. இந்த நற்கருணை ஆண்டவரிடம் இவர் கொண்டிருந்த அந்த பக்தி, இவர் கொண்டிருந்த அந்த உண்மையான அசைக்க முடியாத ஆழமான அந்த நம்பிக்கை உணர்வுதான் இத்தகைய பெரிய மாபெரும் புனிதருக்குரிய மாட்சிமையையும் மகிமையையும் இந்த புனிதருக்கு கொடுத்தது. இது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. சாதாரண வாழ்க்கை, எளிய வாழ்க்கை, உங்களைப் போல என்னை போல சாதாரண வாழ்க்கை தான். நீங்களும் நானும் புனிதர்கள் தான். ஆனால் சாதாரண மனித நிலைமையிலே நாம் இருந்து விடுகிறோம். ஆனால் அந்த புனித நிலைமைக்கு வர வேண்டும் என்றால் நற்கருணை ஆண்டவரோடு நம்முடைய ஐக்கியத்தை, உறவை ஆழப்படுத்த வேண்டும். அதைத்தான் இந்த மனிதர் சாதாரணமாக செய்தார். பாருங்களேன் இல்லையா? அதுக்கு உதாரணம் பாருங்களேன், முக்கியமான உதாரணம். இவர் வாழ்ந்த காலத்துல ஒரு மனிதன், நான் சாமியை ஒத்துக்கவே மாட்டேன், ஏத்துக்கவே மாட்டேன், என்னடா எல்லாம் போறீங்க, இந்த சின்ன இந்த சாதாரண அப்பத்துக்குள்ள பேச இருக்கிறார் என்று சொல்லிட்டு இருக்கிறீங்க, பதத்துறீங்களா? நான் நம்பணும் அப்படின்னாக்கா நான் ஒண்ணு சொல்றேன். என்னுடைய கழுதை, பெரிய செல்வந்தர், என்னுடைய கழுதை இருக்குது, அந்த கழுதை நான் கூட்டிட்டு வரேன், 3 நாள் பட்னி போடுவேன், பட்னி போட்டு அந்த கழுதையை கூட்டிட்டு வருவேன். நீ உன்னுடைய நற்கருணை ஆண்டவரை கூட்டிட்டு வா, என்னுடைய கழுதை இந்த நற்கருணை ஆண்டவரை வணங்கி விட்டது என்று சொன்னால் என் குடும்பம் முழுவதும் இந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லுகிறார். அந்தோனியார் சொல்றாரா, பாப்பா பரவாயில்ல வா, சவால் என்ன நமக்கெல்லாம் சாதாரணமாச்சு வா என்று சொல்லுகிறார்.
ஜெபிக்கிறார். நற்கருணை ஆண்டவரை கரங்களிலே ஏந்தி வருகிறார். இவன் 3 நாள் இந்த கழுதைக்கு சோறு கீறு எதுவுமே போடல. பக்கத்துல புல்லு கட்டு வச்சிருக்கிறான், சாப்பிட அந்த கழுதைக்கான உணவை அங்க வச்சிருக்கிறான். 3 நாள் பட்னியா இருந்தா என்ன பண்ணும் கழுதை? என்ன பண்ணணும்? ஓடும். பிச்சு விட்ட உடனே குடுகுடுன்னு ஓடி போய் அந்த உணவை சாப்பிடணும் இல்லைங்களா? நற்கருணை தூக்கி வந்து பிடிக்கிறார். உன்னை படைத்த கடவுள் இதோ இருக்கிறார் என்று சொன்ன மாத்திரத்திலே 4 கால்களிலும் மண்டியிட்டு நற்கருணை ஆண்டவரை வணங்கியது அந்த கழுதை. பாருங்களேன், எவ்வளவு அற்புதமானது. நற்கருணை ஆண்டவரோடு நெருங்கிய தொடர்பு இருக்கின்ற போது விலங்குகள் கூட ஆண்டவரை கண்டுகொள்ளும். உனக்கும் எனக்கும் நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னால் எல்லாம் நடக்கும், எல்லாம் கிடைக்கும்.
லைவ் வந்து எண்ட் பண்ணிக்கலாம்.
எந்த காலத்திலும் இந்த நற்கருணை ஆண்டவர் நம்மோடு வாழ்கிறார். இவர் பிறக்கின்ற போதும் கூட முதல் முதலாக நமக்கு பிறப்பதற்கு முன்பாகவே அறிவிக்கப்பட்ட செய்தி, ஏசாயா புத்தகத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட செய்தி, இதோ கன்னி கருத்தாங்குவாள், அவள் ஒரு மகனை பெற்றெடுப்பாள், அவளுக்கு இம்மானுவேல் என்று.
கம்பம் வந்துங்க, கம்பம் போலீஸ் கிரவுண்டு. நான் பேசுகிற வாய்ஸ் யாருக்கு கேட்குதுன்னு தெரியல.
இம்மானுவேல் என்னங்க? கடவுள் நம்மோடு.
நான் பேசுகிற வாய்ஸ் கேட்குதுன்னு தெரியல.
அந்த கடவுள் நம்மோடு வாழ்கிறார்.
கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கடவுள் நம்மோடு வாழுகின்ற கடவுளை அந்தோணியார் இனம் கண்டு கொண்டார். என்னோடு வாழுகின்ற நற்கருணை ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், அவர் என்னோடு பேசுகின்றார், அவருடைய வார்த்தையை என்னால் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி நற்செய்தியை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர், நம்பிக்கையில் வாழ்ந்தவர், ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் உண்டு என்று கண்டுபிடித்தவர் தன்னுடைய வாழ்க்கையிலே. எனவே தான் வாழுகின்ற காலங்களிலே இன்னைக்கு புனிதர் பாருங்களேன், அந்த கழுதை வணங்கிய உடனே அந்த நாத்திகன் இறை பக்தி கொண்டவனாக, நம்பிக்கை மிக்கவனாக மாறினான். Praise the Lord. பாருங்களேன், இந்த நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. இன்னைக்கும் கடவுள் அதைத்தான் சொல்லுகிறார், நம்புகிறவனுக்கு எல்லாம் கிடைக்கும். மத்தேயு நற்செய்தியில நாம் வாசிக்கிறோம். முதல்ல பாத்தீங்கன்னா முதல்